ஆனால் 1 லட்சம் ஓட்டு காணாம போனது வடிவேல் காமெடி கிணத்த காணன்ற மாதிரி ஆச்சு.
அண்ணாமலை சொன்னது வந்து உண்மை. இவர் வந்து விவரம் தெரியாம பேசுறாரு. கிணத்தை காணும்னா காணும் தான் சொல்லுவோம்.
இங்கே கிணத்த காணல, இங்கே தான் ஐயா பெரிய வட்ட கிணறு, அந்த கிணத்த காணலையா அப்படின்னு சொல்லி வடிவேலு காமெடி பண்ண மாதிரி பிஜேபி 1 லட்சம் ஓட்டை காணல, கோயம்புத்தூர் தொகுதியில் 1 லட்சம் ஓட்டை காணலன்னு வந்து சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறதுல முழுக்க முழுக்க உண்மை இல்லைனாலும் பல ஆயிரக்கணக்கான வாக்குகள் காணாமல் போயிருக்கு இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில். நிறைய பேர் வந்து ஓட்டர் ஐடி வச்சுருந்தவங்க ஓட்டு போட முடியாமல் திரும்ப போயிருக்காங்க. இதை வந்து ஒரு இந்த தேர்தல் ஆணையத்தின் மிகப்பெரிய தோல்வி, ஒரு மோசமான நடவடிக்கைன்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய உரிமைகளில் வாக்களிக்கும் உரிமை அப்படிங்கிறது ஒரு அடிப்படை உரிமை. அந்த அடிப்படை உரிமையை மறுக்கக்கூடிய விஷயம் வந்து யாருமே பண்ணக்கூடாது. ஆனால் அந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்க. அவங்க ஓட்டர் ஐடி இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு அனுமதி கொடுத்துருக்கணும். ஆனால் ஓட்டு லிஸ்ட்டில் உங்கள் பேர் இல்லை, அதனால் உங்கள் உரிமையை நாங்கள் மறுக்கிறோம் அப்படிங்கிறது ஏற்றுக்கவே முடியாது. ஆனால் அந்த ஏற்றுக்க முடியாத விஷயத்த நம்ம தேர்தல் ஆணையம் இந்த தேர்தலில் பண்ணாங்க. அதை நம்ம செய்திகள்லையும் பார்த்தோம். நிறைய தொகுதிகளில், இது ஒரு தொகுதியில் மட்டும் நடக்கலை, எல்லா தொகுதியிலையுமே நடந்திருக்கு. இப்போ ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வந்து அந்த ஓட்டு லிஸ்ட்டில் வந்து அவங்க பேரே இல்லாமல் வாக்களிக்க முடியாமல் ஏமாற்றத்தோடு திரும்ப போயிருக்காங்க. நிறைய பேர் சண்டை போட்டு பார்த்தாங்க. ஆனால் எனக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு வந்து ஓட்டு போட முடியாது, உங்கள் பேர் இல்லைன்னா நீங்கள் என்ன செஞ்சுருப்பீங்க? எனக்கெலாம் ஓட்டு போட முடியாதுன்னு சொல்லி தான் நான் ஒரு மிகப்பெரிய கலவரத்தையே உருவாக்கியிருந்திருப்பேன் என்னோடய வாக்குச்சாவடியில். ஏன்னா என்னோடய உரிமை அப்படிங்கிறது எனக்கு அவ்வளோ முக்கியம். நான் என்ன எந்த எக்ஸ்ட்ரீமில் போய் வந்து போராட்டத்தை நடத்தியிருப்பேன் அப்படின்னு தெரியாது. ஆனால் ஆயிரக்கணக்கான அப்பாவி மக்கள், பொதுமக்கள் வந்து எந்த வழியில் தங்கள் போராட்டத்தை முன்னெடுக்கிறதுன்னு தெரியாமல் கடைசி வரைக்கும் போராடி பார்த்துட்டு ஏமாற்றமாக வாக்களிக்க முடியாமல் தங்களுடைய உரிமையை போராடியும் பெற முடியாமல் மறுக்கப்பட்டு ஒரு அவல நிலையில் வந்து திரும்பி போனதை பார்க்க முடிஞ்சிச்சு. அது ரொம்பவே வருத்தமாக இருந்துச்சு. இதோட கருத்துக்களை சொல்லுங்கள். இதுக்கு வந்து இந்த தேர்தல் ஆணையம் மிக மிக மோசமான முறையில் தான் இந்த தேர்தலில் செயல்பட்டுருக்காங்க. பல பேர் வந்து 200 ரூபாய்க்கு 300 ரூபாய்க்கு தங்களுடைய வாக்கு உரிமையை விற்கும்போது அதை வந்து இந்த தேர்தல் ஆணையத்தால் தடுத்து நிறுத்த முடியல. ஆனால் நியாயமான வழியில் வந்து ஓட்டு போடணும், எப்படியாவது தங்கள் ஜனநாயக கடமையை வந்து ஆற்றணும்னு வந்த மக்களை வந்து இந்த தேர்தல் ஆணையம் திருப்பி அனுப்பியிருக்காங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னென்னு வந்து போடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை எல்லாம் படித்து பார்ப்பேன்.